ஓம் கம் கணபதாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. முருகப்பெருமானின் கந்த பெருமானின் பேரருளை பெற்ற பின்பு அருணகிரிநாதர் இயற்றியது தான் கந்தர் அனுபூதி. கந்தரின் அனுபூதி பெற்று கந்த அனுபூதி இயற்றிய அருணகிரிநாதர் எப்போ எனக்கு அருள் புரிவார் அப்படின்னு தாயுமானவர் கேட்டிருக்கார். அப்போ இதிலிருந்தே தெரிஞ்சுக்கலாம், முருகப்பெருமானின் அருளை பெற்ற பின்பு தான் இந்த கந்தர் அனுபூதியை அருணகிரிநாதர் இயற்றியிருக்கார். நம்மெல்லாம் பூக்களால் மாலை கட்டி முருகப்பெருமானுக்கு போட்டு வழிபாடு செய்தால், அருணகிரிநாதர் பாக்களால் பாமாலை சூடி முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சிருக்கார். இந்த பாமாலையை சூடி நாமும் வழிபாடு செய்தால் நம் வாழ்வில் வரும் இன்னல்கள் அனைத்திலும் இருந்து விடுபடலாம், கர்ம வினையிலிருந்து விடுபடலாம், நம்மை பிடித்துள்ள தோஷங்களிலிருந்து விடுபடலாம். கந்தர் அனுபூதி மந்திர சொற்கள் நிறைந்ததுங்க. கந்தர் அனுபூதியில் இருக்கிற ஒவ்வொரு சொற்களுமே மந்திரங்களாக சொல்லியிருக்காங்க ஆன்மீக பெரியவங்க. இது நல்ல காரியத்திற்காக நினைத்து கந்தர் அனுபூதியை பாராயணம் செய்தால் அந்த காரியம் நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஒரு காரியத்திற்காக முருகப்பெருமானை வேண்டுவோம், வழிபாடு செய்வோம், என்ன காரணமோ அது தள்ளி போய்கிட்டே இருக்கும், அந்த காரியம் நடக்கவே செய்யாது. முருகன் நமக்கு அருள் புரியல அப்படின்னு நம்ம நினைப்போம். அப்படியெல்லாம் இல்லைங்க. இந்த காரியம் நடந்தால் இதை விட பெரிய பிரச்சனை வரும் அப்படிங்கிறத காரணத்தால் தான் சில விஷயங்களை தள்ளி போட்டு நமக்கு கொடுப்பார், நல்லதாக கொடுப்பார். அதனால் எப்போவுமே இறை வழிபாடு செய்கிறப்ப நம்ம நம்பிக்கையோடு வழிபாடு செய்யணும். ஒரு விவசாயி சிறந்த முருக பக்தராக இருக்கார். அவர் தினம்தோறும் 4 வரியாவது கந்தர் அனுபூதியை பாராயணம் செய்வார். அப்படி இருக்கிற அவர் ஒரு நாள் அவர் கிராமத்திலிருந்து மற்றொரு கிராமத்திற்கு விலை உயர்ந்த பொருட்களை எடுத்துகிட்டு போகிறாரு. போகிற வழியில் நடுஜாமம் ஆயிடுது. கூட துணைக்கு யாரையும் கூட்டிகிட்டு போகாமல் போயிடுறாரு. அந்த காலத்துலலாம் நடந்தே தான் போகணும். பக்கத்தில் கிராமங்கள் எதுவும் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அந்த நேரத்தில் திருடர்கள் அவரை தாக்க வர்றாங்க, அவர்கிட்ட இருக்கிற விலை உயர்ந்த பொருட்களை அபகரிக்கிறதுக்காக. இவர் யாரை கூப்பிடுறது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அன்றாடம் தான் வணங்கும் முருகப்பெருமானை கூப்பிடுறாரு. முருகா வேலாயுதபாணியே வந்து காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு தன்கிட்ட தனக்கு போட வச்சிருந்த வெத்தலையை எடுத்து காம்பை பிடிச்சு வேலாக நினைத்து அந்த திருடர்கள் மேலே வீசுறாங்க. இவர் கண்ணுக்கு அது வெற்றிலையாக தெரியுது, திருடர்கள் கண்களுக்கு அது வேல் தங்களை தாக்க வர்ற மாதிரி தெரியுது. பயந்து ஓடி போயிடுறாங்க. அப்போ அவர் ஊருக்குள்ளே வந்து இதை சொல்கிறப்ப யாருமே நம்பலை. இது என்ன வேடிக்கை, வெற்றிலை எப்படி வேலாக மாறும், எப்படி அவங்க பயந்து ஓடுவாங்க அப்படின்னு சொல்லி. நம்பிக்கை உள்ளவனுக்கு இறைவன், நம்பிக்கை இல்லாதவனுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அதனால் நம்பிக்கையோடு நம்ம இறை வழிபாடு செய்தால் நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் இறைவன் நமக்கு துணை இருப்பாருங்க.
இன்று நம்ம கந்தர் அனுபூதியின் மூன்றாவது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாம். இந்த பாடலை நம்ம பாராயணம் செய்தால் முருகப்பெருமானிடத்தில் முழுமையாக சரணடையலாம். முழுமையாக சரணடைந்து அவருடைய திருவடிகளை இறுக பற்றி கொள்ளலாம் அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்லியிருக்கார். முருகப்பெருமானுடைய பேரருளை பெறணும், அவர்கிட்டே நம்ம சரணாகதி அடைஞ்சிடணும் அப்படின்னு நினச்சி இந்த பாடல்களை நம்ம பாராயணம் செய்தால் முருகனின் பேரருள் நிச்சயமாக நமக்கு கிடைக்குங்க. வானோ புனல்பார் கனல் மருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ எனையாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. வானோ புனல் பார்க்கனல் மருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ என்னையாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. முருகப்பெருமானே, சண்முகனே, ஆறுமுகனே, பரம்பொருள் அப்படிங்கிறது என்ன? இந்த பரம்பொருளை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஞானத்தினால் தெரிஞ்சுக்கக்கூடியதா பரம்பொருள், அல்லது ஆகாயத்தில் இருக்கா, பூமியில் இருக்கா, நான் தோன்றிய இடத்தில் இருக்கா, பஞ்சபூதங்களில் இருக்கா? எந்த இடத்தில் பரம்பொருள் இருக்குது? இல்லை மனமே சிவன்தானோ, சிவன்தான் மனமோ, நான் தான் நீங்களா, நீங்கள் தான் நானா? எது பரம்பொருள்? எனக்கு தெரியப்படுத்துங்க. ஞானம் என்னும் அருளை வழங்குங்க. என் உள்ளத்தில் அமர்ந்து எனக்கு இந்த ஞானத்தை கொடுங்க அப்படின்னு முருகப்பெருமான்கிட்ட வேண்டி கேட்குறாரு அருணகிரிநாதர். இந்த பாடலை நம்ம பாடி வழிபாடு செய்கிறப்ப நம் உள்ளத்திலும் இல்லத்திலும் முருகன் அருள் நிச்சயமாக இருக்குங்க. கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடியவர் கலியுக வரதன். நம்பிக்கையோடு பாராயணம் செய்யுங்க, நல்லதே நடக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.